என்னையா இது, இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் துரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் டைலாக்கெல்லாம் விட்டீங்க. இப்ப தமிழக சட்டம் ஒழுங்கு நேஷனல் லெவல்ல சந்தி சிரிச்சிட்டு இருக்கு.
तमिलनाडु स्टेट में कानून व्यवस्था नाम की कोई चीज नहीं है।
தமிழக சட்டம் ஒழுங்கை பற்றி kanimozhi அக்கா கிட்ட செய்தியாளர்கள் கேள்வி கேட்க டெல்லி போய் உத்தரப்பிரதேசம் போய் குஜராத் போய் பாண்டிச்சேரி வரைக்கும் வந்தாங்க. ஆனா தமிழக சட்டம் ஒழுங்கை பற்றி பேசாம ஓடின காட்சிகளும் வெளியாயிருக்கு.
நாடு முழுவதும் சட்டம் ஒழுங்கு சரியில்லாத ஒரு சூழலிலே.
இதெல்லாம் பற்றி இந்த பதிவுல விரிவா பார்த்துடலாம். ஐயா, தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எதுவும் இருக்கா என்ன? சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா அப்படின்னா என்னப்பா அப்படின்னு இன்னைக்கு ஒரு அமைச்சர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லை. அடுத்து ஒரு வார்த்தையை போட்டிருக்காரு, அதுதான் முரட்டுத்தனமான வார்த்தை. என்ன சொல்லியிருக்காருன்னா, அமைதி பூங்காவாக திகழ்கிறது. ஒருவேளை இவங்களுக்கு அறிவாலயத்திலிருந்து இந்த முரசொலி பேப்பர்ல எல்லாம் அமைதி பூங்கானா எப்படிமா இருக்கும், அங்க வந்து கொலை நடக்கும், வெட்டு நடக்கும், குத்து நடக்கும், திருட்டு நடக்கும், கற்பழிப்புகள் நடக்கும், இதுதான் அமைதி பூங்கா அப்படிங்கிற இலக்கணத்தை தவறா சொல்லி கொடுத்தாங்களான்னு தெரியல. யாராவது ஒருத்தர் மனசாட்சி இருந்தா இப்ப தமிழகத்துல அமைதி பூங்காவான ஆட்சி நடக்குது, இங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லைன்னு யாராவது சொல்லுவாங்களா? யாராவது சொல்லுவாங்களா? நீங்களே சொல்லுங்க. எவ்வளோ கொலைகள் நடக்குது, எவ்வளோ கொள்ளைகள் நடக்குது, பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் எவ்வளோ நடக்குது. ஆனா மனசாட்சியே இல்லாம அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் தமிழகம் அமைதி பூங்காவாக விளங்குகிறது அப்படின்னு சொல்றது அவருடைய சிவாஜி கணேசன் நடிப்பை பிரதிபலிக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு புகைப்படம் இணையதளத்துல தீயா பரவிட்டு இருக்கு. என்னன்னா, ஸ்டாலின் வர்சஸ் திருமா அப்படின்னு போட்டுட்டு ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்ப கொலை நடந்ததுல அந்த கொலைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, கொலையில் சம்பந்தப்பட்டவர்களை காவல்துறை இரவோடு இரவாக கைது செய்திருக்கிறது அப்படின்னு இரும்பு கரம் படைத்த ஸ்டாலின் அவர்கள் சொல்ல, அவருடைய கூட்டணியில் இருக்கிற thirumavalavan அவர்கள் என்ன அடியா போட்டிருக்காருன்னா, கொலையில் சரணடைந்தவர்கள் உண்மையான குற்றவாளிகள் இல்லை, உண்மை குற்றவாளிகளை காவல்துறையினர் கைது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப புரியுதா? இப்ப ஒரே கூட்டணி இப்ப தமிழகத்தில் நடக்கிற நிலைமைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு விளக்கம் கொடுக்கிறாரு. இதெல்லாம் கிடையாது, அவங்க வந்து டைரக்டா சரணடைஞ்சவங்க எல்லாம் வந்து குற்றவாளிகள் கிடையாது, உண்மையான குற்றவாளிகளை காவல்துறை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கூட்டணியில் இருக்கிற thirumavalavan அவர்கள் சொல்றதை வச்சு தமிழகத்தோட சட்டம் ஒழுங்கு எந்த அளவுல சந்தி சிரிக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அடுத்து பாத்தீங்கன்னா தமிழகத்தோட சட்டம் ஒழுங்கு நேஷனல் லெவல்ல சந்தி சிரிக்கிற ஒரு நிகழ்வும் நடந்திருக்கு. பகுஜன் சமாஜ்வாதி கட்சியோட தலைவராக இருக்கிற மாயாவதி அவர்கள் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பார்க்கறதுக்காக இங்க வந்துட்டு அவங்க ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அந்த பேட்டியில் என்ன சொல்றாங்கன்னா, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, ஆம்ஸ்ட்ராங் கொலையில் உண்மையான குற்றவாளிகளை இன்னும் பிடிக்கவில்லை, அரசு தீவிரமாக செயல்பட்டிருந்தால் உண்மையான குற்றவாளிகளை பிடித்திருக்கலாம் அப்படின்னு தமிழகத்தோட சட்டம் ஒழுங்கை பற்றி கிளி கிளின்னு கிழிச்சிருக்காங்க. அதனுடைய வீடியோ காட்சிகள் கூட இப்ப வெளியாயிருக்கு.
जिस तरीके से हमारे स्टेट के प्रेसिडेंट की हत्या की गई है उनके घर के बाहर, तो उससे ऐसा लगता है कि आपके तमिलनाडु स्टेट में कानून व्यवस्था नाम की कोई चीज नहीं है।
இப்படி மாயாவதி அவர்கள் பேட்டி கொடுத்துட்டு இருந்த நேரத்தில் கீழே வந்து கமாண்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு சாமானியர் ஒருத்தர் பதிவு பண்ணியிருந்தார். என்ன பதிவு பண்ணியிருக்காருன்னா, ரொம்ப வேதனையோட பதிவு பண்ணியிருக்காரு. எங்களிடம் நீங்க கவலைப்படாதீங்க, எங்களிடம் இரும்பு கரம் உள்ளது அப்படின்னு ரொம்ப வேதனையோட தமிழக சட்டம் ஒழுங்கை பற்றி ரொம்ப வேதனையோட அந்த சாமானியர் பதிவு பண்ணியிருந்தாரு. அடுத்து பாத்தீங்கன்னா வழக்கம் போல இது மாதிரி பிரச்சனைகள் வரையில அதிகாரிகளை இறக்கி விட்டு திமுக எப்படி கேம் விளையாடுமோ அதே கேமை இப்போ விளையாட தொடங்கியிருக்கா அப்படிங்கிற சந்தேகம் மக்களிடையே வலுவா எழுந்திருக்கு. ஏன்னா காவல்துறை சார்பாக இப்ப சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு எழுந்த உடனே காவல்துறை தரப்புல ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த ஆண்டை காட்டிலும் கொலைகள் குறைவு அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் கடந்த ஆண்டில் முதல் 6 மாதங்களை காட்டிலும் இந்த ஆண்டில் முதல் 6 மாதங்களின் கொலைகளின் எண்ணிக்கை குறைந்திருக்கின்றது. அதாவது 2023 ஜூன் 30 வரை 63 கொலைகள் நடந்திருக்கின்றன. அதுவே 2024 ஜூன் 30 வரை வெறும் 58 கொலைகள் மட்டுமே நடந்திருக்கின்றன அப்படின்னு சென்னை மாநகர ஆணையர் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. எவ்வளவு கொலைகளை குறைச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா 5 கொலைகள் ஒரு வருடத்துல குறைச்சிருக்காங்க. இது வந்து கொலைகள் ரொம்ப குறைவு, கடந்த ஆண்டை காட்டிலும் சட்டம் ஒழுங்கு எவ்வளோ மேம்பட்டிருக்கு அப்படின்னு இவங்க பேசுறத பார்த்து மக்கள் என்ன தெரியுமா பதிவை போட்டு வர்றாங்க, என்னையா இது கழக உடன்பிறப்புகள் மாதிரி நீங்களும் இப்படி பேசுறீங்களே அப்படின்னு சாமானிய மக்கள் வெறுப்புல கோபத்தோட பதிவு பண்றதையும் காண முடியுது. இப்படி தமிழகத்தோட சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிச்சிட்டு இருக்க இந்த வேளையில அக்கா kanimozhi அக்காட்ட பத்திரிகையாளர்கள் ஓடோடி போய் இந்த பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வு கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி அவங்க கேள்விகளை முன் வைக்கிறாங்க. இப்படி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்க இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, கட்சிகள் இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை முன் வைக்கிறாங்களே அப்படின்னு கேள்விகளை கேட்ட உடனே அக்கா மணிப்பூர் போய் ஒடிசா போய் டெல்லி போய் எல்லா மாநிலங்களையும் சுத்தி வந்து சுத்தி வந்து பதில சொன்னாங்களே தவிர கடைசி வரைக்கும் செய்தியாளர்கள் கேட்ட தமிழக சட்டம் ஒழுங்கை பற்றி வாயே திறக்காம ஓடின காட்சி கூட வெளியாயிருக்கு. ஏன்னா உங்களுக்கே தெரியும், கடந்த முறை இது மாதிரி கள்ளசாராய மரணங்கள் வந்து நடந்துட்டு இருந்த வேளையில kanimozhi அக்காவை எல்லா இடமும் மக்கள் வலைவீசி தேடாத இடமே இல்லை. ஏன்னா இளம் விதவைகள் தமிழகத்தில் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு நீலிக்கண்ணீர் வெடிச்சாங்கல்ல, அதனால அவங்கள கடுமையாக தேடிட்டு இருந்தாங்க. கடைசியா தூத்துக்குடியில சிக்கினாங்க. சிக்கினோடனே செய்தியாளர்கள் 2 மணி நேரம் காத்திருந்து எப்படியாவது இவங்க பதில் சொல்லுவாங்களா அப்படின்னு காத்திருந்து அவங்கள்ட்ட கேள்விகளை கேட்க போன உடனே அவங்க எப்படியுமா ஓடுறாங்க, எனக்கு மீட்டிங்க்கு டைம் ஆச்சுப்பா, டைமே இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு கார்ல ஏறி ஓடின காட்சிகளை போல இந்த சட்டம் ஒழுங்கு விஷயத்திலையும் அவங்களுடைய பதில் இருந்தது.
அமைச்சர் மத்திய அமைச்சர் குற்றம் இருக்கு, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, தலைவர் கட்சி தலைவர்கள்லாம் வந்து கொலை செய்யப்படுறாங்கன்னு சொல்லி மத்திய அமைச்சர் எல்முருகன் குற்றம் சாட்டியிருக்காரு தமிழகத்தில்.
யாரு? நாடு முழுவதும் சட்டம் ஒழுங்கு சரியில்லாத ஒரு சூழலிலே அதற்கு காரணமாக தேர்தல் நேரத்திலே பிரதமரும் ஆளும் கட்சியினரும் எந்த அளவுக்கு வந்து மத காழ்ப்புணர்ச்சியை தூண்டக்கூடிய வகையிலே, அது மட்டும் இல்லாமல் ஒடிசாவில வந்து பிரச்சாரம் செய்யும் பொழுது தமிழர்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை முன்னெடுத்து சென்றது. இது எல்லாம் மக்களை வந்து பிரித்தாளக்கூடிய, அவங்கள வன்முறைக்கு தள்ளக்கூடிய அத்தனை விஷயங்களையும் செய்து கொண்டிருப்பது ஆளும் பாஜக.
நாடு முழுவதுமே சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்க.
இல்லைங்க, நான் மணிப்பூர்ல வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கோம். அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இப்பதான் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு பிறகு இப்பொழுதுதான் முதன்முறையாக எதிர்கட்சிகள் எல்லாம் வெளிநடப்பு செய்த பிறகு பிரதமர் அதை பற்றி மணிப்பூரை பற்றி பேச தொடங்கியிருக்கார். இதுக்கெல்லாம்.
இப்படி ஒரு புறம் தமிழகத்தோட சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிச்சு கொலை கொள்ளைன்னு ஏகப்பட்ட சம்பவங்கள் ஒரு புறம் நடந்துட்டு இருக்க, திமுகவோட கூட்டணி கட்சிகள் எல்லாமே வசூல் வேட்டையில இறங்கியிருக்காங்க. குறிப்பா இந்த விடுதலை சிறுத்தை கட்சியினர் ஒரு பெண்ணை வந்து மிரட்டி பணம் கேட்கிற காட்சிகள் இன்னைக்கு வெளியாயிருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய தலைவர் வர்றாரு, அதுக்காக எங்களுக்கு செலவுக்கு பணம் வேணும் அப்படின்னு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம பணம் கேட்கிற காட்சிகள் வெளியாயிருக்கு. இந்த காட்சிகளை பார்த்து மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, டேய் இதுக்கு போய் நீ நடுரோட்டில் உட்காந்து பிச்சை எடுக்கிறான்டா அப்படின்னு அவங்களுக்கு எதிரான கோபமான பதிவுகளையும் காண முடியுது.
சரி, நான் தெரியாத ஆள் இல்லை. அவங்க தான் டெண்டரை போட்டு நீங்களும் ஓட்டுறீங்களா?
சரி, அது ஓகேண்ணா. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? வண்டி நான் நிறுத்துவேன்னா என்னண்ணா ரீசனு?
கனிம வளத்தை வெட்டுறதுக்கு பர்மிஷன் காமிங்க.
நான் பர்மிட்டை வாங்கி வந்து பாருங்க, வர பர்மிட்டை வாங்குறதுன்னு சொல்கிறேங்கண்ணா.
எத்தனை அடி கொடுத்துருப்பாங்க தெரியுங்களா?
என்னங்கண்ணா, வந்து பாருங்க, உங்களுக்கு டவுட்னா அதிகாரி கூப்பிட்டு பேசுங்க, அவ்வளோதான் முடிஞ்சது.
எத்தனை அடிக்கு? அவ்வளோதான். நான் அதை தான் கேட்குறேன்.
நீங்கள் வண்டி நிறுத்துவேன்னு சொன்னால் என்னங்கண்ணா அர்த்தம்?
அக்கா ஒன்றும் இல்லைங்க மேடம், என்னென்னு கேட்க.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்கண்ணா.
நீங்கள் பாருங்கள், இல்லைன்னா தாசில்தார் நாங்கள் வர சொல்லிடுறோம்.
ம்.
வர சொல்லி நாங்கள் ஆய்வு பண்ணுறோம்.
அந்த ஆர்டர் காப்பி என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா
எங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்குது, உரிமை இருக்குதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஒன்றும் தப்பு. நேற்று கூட என்ன நடந்திருக்கு தெரியுங்களா?
நான் இல்லை இல்லை அண்ணா, அது எனக்கு தெரியாது.
செய்தியிலே வந்திருக்கு.
அதாவது வந்து நீங்கள் வந்து ஓனர்கிட்ட நான் சொல்கிறேன், என்னன்னு சொல்கிறேன், அவங்க சொல்லிட்டு சரிங்கண்ணா.
வந்திருக்கிறான்னு சொல்லுங்க. அவங்க என்ன சொல்கிறேன்னு கேட்டு சொன்னீங்கன்னா வேலை முடிஞ்சுது.
ஆ, அப்படி சொல்லுங்கள்.
நாமே தேவையில்லை.
நான் வண்டி நிறுத்துவேன்னு எல்லாம் சொல்லக்கூடாது இல்லைங்கண்ணா.
மேடம் அதெல்லாம் இல்லைங்க, நீங்கள் வந்து தகவல் கொடுங்க, என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள், நாங்கள்
நீங்கள் வண்டி நிறுத்தணும்னு சொல்கிறீங்க. ஆ ஆ
அப்புறம் நாங்கள் மேற்கொண்டது
அதிகாரிகளுக்கு தகவல் கொடுப்போம்.
ஆ, நான் திங்கக்கிழமை சொல்கிறேன், நீங்கள் அதை பாருங்கள்.
அப்புறம் பார்த்துக்கலாம். நீங்கள் கிளம்ப இல்லைங்க, இப்போ பேசுங்க.
மேடம், உங்கள் நம்பர், உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
ஆனால் இப்போ நான் அண்ணாட்ட சொல்லிட்டேன் மேட்ரு என்னென்னு.
நம்பர் சொல்லுங்கள் மேடம்.
8637
8637 40
40 7434 34.
74.
திங்கக்கிழமை வரைக்கும் என்னங்க?
இல்லை இல்லை, இப்போ நம்ம தாசில்தாருக்கு அடிச்சிடலாம், தாசில்தார் வரட்டும்.
திங்கக்கிழமை வரைக்கெல்லாம் வேண்டாங்க. நாளைக்கு ஓடுறீங்களோ இல்லையே நிறுத்திடுறீங்களோ எங்களுக்கு அது.
உங்கள் நேம் மேடம்?
பிரேமா.
இல்லை இப்போ தாசில்தாருக்கு அடிச்சிடலாம், நம்ம தாசில்தாருக்கு அடிச்சு தாசில்தார் வந்து பார்த்துக்கோ.
ம், பண்ணுங்க. நான் ஒன்றுமே நான் உங்களுக்கு சொல்ல, நான் ஓனர்கிட்ட பேசிட்டு, ஓனர் வந்து அவங்க பையன் மேரேஜுக்காக அலைஞ்சிட்ருக்காரு.
மேடம்
அதை முடிச்சு நான் அண்ணங்கிட்ட சொன்னேன், திங்கக்கிழமை பண்ணிக்கிறேன்னு சொன்னேன்.
இங்கே பாருங்க, கிட்டத்தட்ட 20 வருஷம் இந்த கிரசல் நான் கால் வச்சுட்டு தான் இருக்கிறேன். நான் வந்து போயிட்டு தான் இருக்கிறேன்.
ஆ ஆ
நீங்கள் அன்னைக்கு பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க.
ம் ம்
தெரியாத ஆளுகள்லாம் ஒன்றும் இல்லை. எங்கள் தலைவர் வாரக்கு நாங்கள் நிதி தட்டுறோம்.
ம்.
அதுக்கு உண்டான வழி வந்துருச்சுன்னா நாங்கள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா பகுஜன் சமாஜ்வாதி கட்சியோட மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பேசிய ஒரு வீடியோ காட்சி இணையதளத்தில் செம வைரலாக போயிட்டு இருக்கு. அவர் என்ன பேசுறாருன்னா, அவர் சார்ந்த சமூக மக்கள்கிட்ட விளிம்பு நிலை சகோதரர்கள் மத்தியில மிகப்பெரிய விழிப்புணர்வை ஊட்டுற மாதிரி பேசுறாரு. நம்ம போய் திமுக கிட்ட நிக்கிறது அடிமைத்தனத்துக்கு சமம் அப்படிங்கிறத உறுதியா சொல்றாரு. திமுக தலித் தலித் ஒடுக்கப்பட்ட மக்கள் இப்படின்னு பேசிட்டே தான் இருப்பாங்க, ஆனா அவங்களுக்காக எதுவுமே செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற உண்மையை உடைச்சு பேசியிருக்காரு.
நானும் அந்த வரிசையில் நானும் சட்டை பேண்ட்டை எடுத்துக்கின்னு பெரிய பொக்கை எடுத்துக்கின்னு நானும் போய் அந்த வரிசையில் நின்று போய் கொடுத்துட்டு முதலமைச்சர் ஆக்குறேன்னு சொல்லிட்டு வேலை செய்யறதுக்கு வந்து வேலை செஞ்சிருப்பேன். ஊர் ஊராக வந்து வேலை செஞ்சிருப்பேன். கிராம கிராமமாக போய் பிரச்சாரம் பண்ணியிருப்பேன். இந்த பகுஜன அரசியல் படித்த பிறகுதான் இது அடிமைன்னு தெரிஞ்சது. எது அடிமை? இந்த திமுக பண்ணையில் போய் நம்ம நிற்கிறது அடிமை.
அடுத்து பார்த்தீங்கன்னா பப்பு ராகுல் காந்திக்கு சரியான பதிலடியை கொடுத்திருக்காங்க நுபுர் சர்மா. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹிந்துக்கள் வன்முறையில் ஈடுபட்டிருந்தால் இந்த நாட்டின் மகளான நான் 2 ஆண்டுகள் பாதுகாப்பில் வாழ வேண்டியது இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சிருக்காங்க. ஏன்னா பப்பு ராகுல் காந்தி என்ன சொன்னாப்ல, ஹிந்துக்கள் எல்லாம் வன்முறையாளர்கள் சொன்னார்ல, அதுக்கு ஆப்போசிட்டான கருத்து தான் முன் வச்சிருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து டிபேட்லாம் சூப்பராக பண்ணுவாங்க. டிவியில விவாத நிகழ்ச்சியில ஒரு இஸ்லாமியர் ஒருத்தர் என்ன பண்றாருன்னா, ஹிந்து கடவுளான சிவபெருமானை பற்றி தவறா பேச உடனடியாக இவங்களும் அதிரடியா ஒரு கருத்தை சொல்றாங்க. அந்த கருத்து வந்து சர்ச்சையான கருத்து அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கின்ற அடிப்படைவாத அமைப்புகள் எல்லாமே இவருடைய தலையை வெட்டிடுவோம், நாங்க இவரை கொலை பண்ணிடுவோம் அப்படி இப்படிலாம் பயங்கரமான மிரட்டல்லாம் விட்டுருக்காங்க. அதை முன் வச்சு தான் பேசியிருக்காங்க.
जब ऊंचे पदों पे बैठे लोग कह देते हैं हिंदू हिंसक हैं, ऊंचे पदों पे बैठ के लोग कह देते हैं कि हिंदू सनातनियों का नरसंहार कर दो। दो बात कहूंगी, जो मैंने देखा है पिछले 2 साल में, सनातनियों का नरसंहार करने की कोशिश की गई, क्योंकि शायद व्हाट्सएप पे, फेसबुक पे कुछ लिख दिया और कुछ ऐसा उल्टा सीधा नहीं लिखा। और अगर हिंदू हिंसक होता तो एक हिंदू सनातनी बेटी को इस सुरक्षा घेरे में अपने ही देश में अपनी आजादी गंवा के रहने की नौबत नहीं।
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பேரதிர்ச்சியான ஒரு செய்தியை படிக்க நேர்ந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டத்தில் கும்மிடிப்பூண்டியில் அதிகாரிகள் ஆக்கிரமிப்புகளை வந்து அகற்றேன் அப்படிங்கிற பேரில் ஒருத்தர் ரொம்ப வருஷமாக அங்கே வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. அவருடைய வீட்டையும் அகற்ற போனப்ப ராஜ்குமார் அப்படிங்கிற ஒரு சகோதரர் என்ன பண்ணுறாருன்னா தீ குளிக்கிறார். என்னுடைய வீடை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அவர் தீ குளிச்சிடுறாரு. அவர் இன்னைக்கு இறந்ததா தகவல் வந்திருக்கு. அந்த ஒரு அவர் அந்த தீக்குளிக்கிற அந்த காட்சிகளை எடுத்து போட்டு என்ன கேள்விகளை மக்கள் முன் வச்சுட்டு வர்றாங்கன்னா, கருணாநிதிக்கு பொது இடத்தில் சமாதி கட்டலாம், பேனா சிலை வைக்கலாம், ஆனால் ஒரு தமிழன் பல வருஷமா வாழ்ந்த நிலத்தில் அவனுக்கு பட்டா போட்டு கூட கொடுக்க மாட்டீங்களா? அப்படி என்ன அவசரம் அவரை வந்து உடனடியாக வெளியேற்றதுக்கு உங்களுக்கு என்னையா அவசரம் அப்படின்னு தமிழர்கள் இன்னைக்கு கேள்விகளையும் முன் வச்சுட்டு வர்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற நாத்திக பசங்களும் இந்த கம்யூனிஸ்ட், திமுக, திக இவனுங்கெல்லாம் அதிகமாக வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, ஹிந்து மதத்தில் வந்து பெண்களுக்கு அங்கீகாரம் கிடையாது, தலித்களுக்கு அங்கீகாரம் கிடையாது, மலைவாழ் மக்களுக்கு வந்து அங்கீகாரம் கிடையாது அப்படின்னு கண்டமணிக்கு பொய்யா அடிச்சு விட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் உரைக்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூரி ஜெகநாதர் ஆலயம் எல்லாருக்குமே தெரியும், ஒடிசாவில் இருக்கு, மிகவும் ஃபேமஸான ஆலயம். அங்கே இன்னைக்கு திருவிழா. அந்த திருவிழாவில் மிக முக்கியமான நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சீஃப் கெஸ்ட், மிக முக்கியமான சீஃப் கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரௌபதி முர்மு, நம்ம தேசத்தோட குடியரசுத் தலைவர் இன்னைக்கு கலந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மாநிலத்தோட முதலமைச்சரும் கலந்துக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் யாருன்னு பார்த்தீங்கன்னா பழங்குடி இனத்தை சேர்ந்த பெருமை மிகு மக்கள். இவங்க கலந்துக்கிட்டதை பார்த்து பல பேர் வைத்தறிச்சலோட இருக்காங்க. என்னன்னா, என்னையா இது, பாரதிய ஜனதா கட்சியும் இந்து மதத்தெல்லாம் நம்ம என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தோம், ஆனால் இன்னைக்கு பழங்குடி இனத்தவருக்கு, சாதாரண விளிம்பு நிலை மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்திருக்கே அப்படின்னு இன்னைக்கு இந்த ஜெகநாதர் ஆலயத்தில் இவங்க சீஃப் கெஸ்டாக கலந்துக்கிட்ட அந்த வீடியோக்களெல்லாம் கண்டு கதறு கதறுன்னு கதறிட்டு இருக்காங்க.
இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.